Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் குப்தர்கள் காலத்தில் வாங்கப்பட்ட வரிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 11 வரிகள் வந்து இருக்கும். எந்தெந்த வரிகள் என்னென்ன ரீசனுக்காக வாங்கினாங்க அப்படின்றது நமக்கு புக்கில் பாக்ஸ் கொஸ்டினாக வந்து இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் கொஸ்டினை நம்ம ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டோட வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வரி பாகா, அதோட தன்மை விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6இல் 1 பங்காகும். ஓகேவா? 6ல் 1 பங்கு தான் பாகா அப்படின்ற வரி. ஓகேவா? பாதி, அதாவது பாகா அப்படின்றது ஒரு பங்கு, பாகா பங்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? 6ல் 1 பங்கு, பாகானா பங்கு, எத்தனையில எத்தனை? 6ல் 1 பங்கு. அடுத்து போகா அப்படின்னா அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவை. ஓகேவா? என்னென்ன தராங்க? பழம், விறகு, பூ. அதாவது நமக்கு போக மீதி எல்லாம் கொண்டு போய் அரசருக்கு கொடுக்கறதா தான் போகா. ஓகேவா? போகானா என்னது? நமக்கு வேண்டியது போக மீதி ஏதாவது கொடுக்கறது. ஓகேவா? நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸு, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய விறகுகள், இதெல்லாம் நமக்கு வேண்டியது போக கொடுக்கறது தான் என்ன அப்படின்னா போகா அப்படின்ற வரி. நெக்ஸ்ட் கரா. கரா அப்படின்றது கிராமத்தினர் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. இது வருடாந்திர நிலவரியின் ஒரு பகுதி அல்ல. ஓகேவா? கரா அப்படின்றது என்ன அப்படின்னா குறிப்பிட்ட கால இடைவெளி. கரா கால இடைவெளி. கரா அப்படின்றது குறிப்பிட்ட கால இடைவெளி. ஓகேவா? இது நார்மலா வசூலிக்கிற அந்த வருடாந்திர நிலவரி மாதிரி கிடையாது. கரான்றது ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்களாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணி வாங்குவாங்க. கரா அப்படின்னா கால இடைவெளி. போகானா நமக்கு வேண்டியது போக, பழம், விறகு இந்த மாதிரி இருக்கிறத கொடுக்கறது. பாகானா பங்கு, 6ல் 1 பங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பலி அப்படின்ற வரி. ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்து பின்னர் கட்டாய வரியாக மாற்றப்பட்டது. இது ஒரு ஒடுக்குமுறை வரி. ஓகேவா? பலி கொடுக்குறோம். ஓகேவா? பலி கொடுக்கறது அப்படின்றது முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சு? அவங்கவுங்க வேண்டி அவங்கவுங்க பலி கொடுத்தாங்க. நாளடைவில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு இது பண்ணாத நான் பலி கொடுக்குறேன், கட்டாயமாக பண்ணுறேன் அப்படின்னு நம்ம கட்டாயமாக பண்ணக்கூடிய ஒரு லெவலில் வந்து இன்னைக்கு வந்து நிறையா சாமிகளுக்கு நம்ம பலி கொடுக்குறோம். அப்போ இது வந்து கட்டாயமாக மாற்றப்பட்ட ஒரு வரி. ஓகேவா? ஸ்டார்டிங்கில் விருப்பப்பட்டு பண்ணது இப்போ கட்டாயமாக மாற்றப்பட்டுருச்சு. பலி கொடுக்கறது அப்படின்றது அந்த விலங்குகளை வந்து என்ன செய்கிறோம்? கோழியோ ஆட்டையோ மாட்டையோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒடுக்குறோம். அப்போ அது ஒடுக்குமுறை வரி. பலி அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டுருச்சு, ஒடுக்குமுறை அப்படின்றதை ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் உதியங்கா. காவல் நிலையங்களின் பராமரிப்பிற்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாகவும் இருக்கலாம். எனினும் இது ஒரு கூடுதல் வரிதான். ஓகேவா? அப்ப உதியங்கா அப்படின்றது காவல் வரி, அப்படி இல்லாட்டினா நீர் வரி இப்படின்னு இருக்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? உதயம், உதயம் அப்படின்றப்ப சூரிய உதயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சூரியன் உதயம் வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா காவல் காப்பாங்க. யாரு? குர்கா அல்லது இந்த வாட்ச்மேன் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா சூரிய உதயம் வரைக்கும் காவல் காப்பாங்க. ஓகேவா? எப்போ அவங்க கிளம்புவாங்க அப்படின்னா காலையில தண்ணி எல்லா ஏரியாலையும் தண்ணி திறந்து விடுவாங்க. தண்ணி வர்றப்ப அவங்க கிளம்பிடுவாங்க. ஓகேவா? சூரியன் உதிக்கிறப்ப நடக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம், காவல்காளி வீட்டுக்கு கிளம்பிடுவாரு, அதே நேரத்தில் தண்ணி வரும், தெருவில் வந்து தண்ணி வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் உபரிஹரா. உபரிஹரா இதுவும் ஒரு கூடுதல் வரிதான். இது எதற்காக வசூலிக்கப்பட்டது என்பது குறித்த அறிஞர்கள் மாறுபட்ட விளக்கங்களை தருகின்றனர். ஓகேவா? இதுவும் கூடுதலா ஒன்று வாங்கியிருக்காங்க. ஆனால் எதுக்கு வாங்கினாங்கன்னே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யறாங்க அறிஞர்கள் வந்து அது எதுக்கு அப்படின்றத வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா வெவ்வேறு விளக்கங்களை வந்து தர்றாங்க அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? அப்போ உபரிஹரா அப்படின்னா என்னது? உபரி அப்படின்னா என்னது? எக்ஸ்ட்ராவா இருக்குது, எக்ஸஸா இருக்குது. அப்ப இது என்ன சொல்றாங்க, எதுக்குன்னே தெரியல. அப்ப ஒரு கூடுதல் வரி எக்ஸஸா இருந்துச்சு, எதுக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஹிரண்யா, தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி என்பது நேரடி பொருள். நடைமுறையில் இது சில குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சலில் ஒரு பங்கினை அரசின் பங்காக பொருளாகவே அளிப்பதாகும். ஓகேவா? ஹிரண்யா அப்படின்னாலே மீனிங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். ஓகேவா? ஹிரண்யா அப்படின்னாலே தங்கம்னு அர்த்தம். அப்போ தங்க பொருள் மேல விதிச்சிருக்கலாம் அந்த வரியை. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா அப்ப இருந்த மக்களுக்கு தானியங்கள் தான் தங்கம். அப்ப தானிய விளைச்சல்ல ஒரு பங்கை கொடுக்கறதுக்காக விதிக்கப்பட்ட ஒரு வரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிரண்யா அப்படின்னாலே என்ன மீனிங் தான், உண்மையான மீனிங்கே ஹிரண்யான தங்கம். அப்ப தங்க பொருளா இருக்கலாம், தங்கத்துக்கு மதிப்பான தானியத்தோட அந்த பங்கா வந்து இருக்கலாம். ஹிரண்யான தங்கம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வாதபூதா, காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட பல்வேறுபட்ட வரிகள். ஓகேவா? வாத பூதா, பூதம்னு வருதா, வாதம் பூதம்னு வருதா. அப்ப பூதம் அப்படின்னா காத்து, பேய், கருப்பு இந்த மாதிரி சொல்றோம்ல, காத்து ஆவின்னு. அப்ப வாத பூதா அப்படின்னா பூதம்னா ஆவி, ஆவிகளுக்கு அந்த சடங்குகள் செய்வாங்கல்ல, அப்ப அந்த சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட வரி தான் வந்து வாதபூதா. நெக்ஸ்ட் ஹலிவஹாரா, கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொரு உழவரும் கட்ட வேண்டிய கலப்பை வரி. ஓகேவா? கலப்பை வச்சிருக்கவங்க கட்டக்கூடிய ஒரு வரியாம். கலப்பை யாரு வச்சிருப்பா? உழவர் தான் வச்சிருப்பாரு. அவங்க எல்லாரும் என்ன சாப்பிடுவாங்க? காலையில கஞ்சி அப்படின்னா களி, களி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போ ஹலி அப்படின்றத களி, களி சாப்பிடக்கூடியது யாரு? உழவர்கள். அவங்க என்ன வச்சிருப்பாங்க? கலப்பை வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த வரியை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் சுல்கா, வர்த்தகர்கள் நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளில் அரசருக்கான பங்கு. இதை சுங்க நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம். ஓகேவா? சுல்கா அப்படின்னா சுங்க வரி, அவ்வளவுதான். சுங்க வரினா என்னது? வர்த்தகர்கள் அல்லது வியாபாரிகள் ஒரு நகரத்துக்கு அல்லது வந்து துறைமுகத்துக்கு கொண்டு வரக்கூடியது. சுங்கம் அப்படின்னாலே என்னது? இந்த மாதிரி அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போறது, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறது, ஏற்றுமதி இறக்குமதி, அப்ப விதிக்கப்படக்கூடிய வரி தான் வந்து சுல்கா. சுல்கா அப்படின்றத ஷார்ட்டா சுங்க வரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளிப்தா உபகிளிப்தா, நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. ஓகேவா? நிலத்தை பதிவு பண்றப்ப என்ன செய்வாங்க? ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களா? பத்திரங்கள்லாம் நிறையா இருக்கும், அதை கிளிப்பு போட்டு பின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளிப்தா அல்லது உப கிளிப்தா, கிளிப்புன்னு வந்தாலே என்னது? பேப்பரை கிளிப் பண்ணியிருக்காங்க. எப்போ? நிலப்பதிவு பண்றப்ப நிறையா பத்திரம் இருந்துச்சு, அதை கிளிப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ இதுதான் வந்து என்ன அப்படின்னா குப்தர்கள் காலத்துல விதிக்கப்பட்ட முக்கியமான வரிகள். பாகா அப்படின்னா பங்கு, ஆறுல ஒரு பங்கு. போகானா நமக்கு போக மீதி. கரா அப்படின்னா குறிப்பிட்ட கால இடைவெளி. பலி அப்படின்னா கட்டாயமாயிருச்சு இன்னைக்கு, அது வந்து ஒரு ஒடுக்குமுறை தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. உதியங்கா உதயிற வரைக்கும் காவல் காப்பாங்க.
நீர் வரும். நீர் அப்படின்றத நம்ம பார்த்தோமா. உபரிஹரா அப்படின்னா எக்ஸஸா இருக்கிறது, எதுக்குன்னே தெரியல. ஹிரண்யா அப்படின்னாலே தங்கம்னு அர்த்தம். தானியங்களையும் தங்கமா நினைச்சனால தானியத்தோட பங்காவும் இருக்கு. வாதபூதா அப்படின்னா காத்து ஆவிதிகளுக்கு. களி வகாரா, களி யாரு சாப்பிடுவா? உழவர்கள், கலப்பை வச்சிருக்கவங்க. சுல்கா, சூ அப்படின்னா சுல்கா அப்படின்றப்ப சுங்கவரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? Thank you.